சரி, நீங்க உங்களை லவ் பண்றீங்க, அவங்க உங்களை லவ் பண்றாங்களா?
லவ் பண்ணாம டெய்லி டேட்டிங்லாம் போவாங்க.
ஓஹோ, அப்ப அவளை ஏன் முன்னாடி வந்து உன்னை லவ் பண்றேன்னு சொல்ல சொல்லு. இந்த நிமிஷமே இந்த இடத்த விட்டு கிளம்பிடுறேன்.
ஏய், உன்கிட்ட எதுக்கடி சொல்லணும்? உன்கிட்ட எதுக்கடி சொல்லணும்? முதல்ல கிளம்புடி.
டேய் கூப்பிடுறா.
ஊரே காரி துப்புனாலும் உற்பத்தியை நிறுத்தாத கம்பெனி எது தெரியுமா? பேஸ்ட் கம்பெனி தான்.
எப்படி?
பாத்தியா?
எங்க?
சொல்லுங்க.
நான் உங்களுக்கு புருஷனா வரட்டா?
ஆல்ரெடி எனக்கு புருஷன் இருக்கான்.
அப்போ உன் புருஷன் போயிட்டு அப்புறம் வரட்டா?
என்னடி நல்லா இருக்கியா?
எங்கடி நல்லா இருக்கிறது?
என்னடி ஆச்சு?
எள்ளு செடி மேல இடி விழுந்து போச்சுடி.
எள்ளு செடி மேல தானே விழுந்துச்சு, உனக்கு என்ன?
அந்த எள்ளு செடியே நான் தாண்டி.
என்ன தாண்டி நடந்துச்சு?
என் ஆளு என்ன பார்க்க நேத்து வந்தாண்டி. அவன் கலர்ல ஒரு கோழி குஞ்சு கூட இல்லன்னு நான் சந்தேகப்படுறாண்டி.
இந்த குஞ்சு எல்லாம் உன் முட்டையில இருந்து வரலன்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன்டி. அப்ப உன் முட்டை எங்க போச்சுன்னு கேக்குறான்.
கரெக்ட் தானே? உன் முட்டை எங்க போச்சு?
உன் வயித்துக்குள்ள தாண்டி.
ஆத்தாடி, அது இவ முட்டை தானா?
உனக்க ஒண்ணுமே சொல்லாத போது பாரு, உன்னால நான் சந்தேகப்பட்டு சாவரண்டி.
போன் பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டேன்.
லெட்டர்
போட மாட்டேன்.
இமெயில்
அனுப்ப மாட்டேன்.
சரி, அட்லீஸ்ட் லவ்.
இப்பதான் உங்களை முதல் தடவை புடவைல பாக்குறேன். எவ்வளவு அழகா இருக்கீங்க. நிலாவே புடவை கட்டி தரையில இறங்கி வந்த மாதிரி இருக்கு.
யோ, எங்கயா போற?
வெளியில ஒரு வேலையா போறேன்டி.
சரி, வரும்போது வெங்காயம் வாங்கிட்டு வா.
என்ன வெங்காயம்?
பெரிய வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோ. அதுல சின்ன வெங்காயமா பார்த்து வாங்கிக்கோ. சின்ன வெங்காயம் 1 கிலோ வாங்கிக்கோ. அதுல நல்லா பெரிய வெங்காயமா பார்த்து வாங்கிக்கோ.
இப்ப நான் பெரிய வெங்காயம் வாங்கணுமா சின்ன வெங்காயம் வாங்கணுமாடி?
ஒரு வெங்காயமும் வாங்க வேணாம், போய் உன் வேலையை பாரியா.
நான் எங்கேயும் போலடி.
பயந்துண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் மனைவியிடம் அடி வாங்கியே சாவார்.
தாஜ்மஹால் உனக்கு தங்கத்தில் கட்ட போறேன்.
முதல்ல அடகு வச்ச நகையை எப்ப மீட்டு தர போறீங்க?
மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
உன்னால் வாடா, உன்னால் முடியும்.